அரசியல நம்ம தலையிடணும், இல்ல அரசியல் நம்ம வாழ்க்கையில தலையிடும்.
வணக்கம் Viduthalai Kalam நேயர்களுக்கு. பல்வேறு ஆளுமைகளை சந்தித்து வருகிறோம். தற்போது நாம் சந்திக்க வந்திருக்கின்ற ஆளுமை கடலூர் கள்ளக்குறிச்சி மண்டல செயலாளர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அண்ணன் சவுதி ராஜ்குமார் அவர்களே. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நலமண்ணா?
நலமா இருக்கேன்.
அண்ணா, தமிழ்நாட்டில் வந்து நிறைய குற்றங்கள் நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஆனாலுமே கூட பெரிய அளவில் வந்து ஒரு மக்கள் பாதிக்கப்படுற சூழலில் விடுதலை சிறுத்தைகளை வந்து முதன்மையாக களத்தில் போய் நிற்கிறோம் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் அதே சார்ந்த ஏன்னா விடுதலை சிறுத்தை வந்து வேங்கைவயல் சம்பந்தமாக ஒரு குடிநீர் தொட்டியில் மலங்கலந்த சம்பந்தமாக ஒரு வழக்கு தொடுத்திருந்தீங்க. அந்த வழக்கு தள்ளுபடியாக இருக்குது. அதை எப்படி பார்க்குறீங்க?
வழக்கு தள்ளுபடி ஆகல, வழக்கை விசாரிச்சவங்க வந்து ஒருதலை பட்சமாக விசாரிச்சுட்டு இருக்காங்க. அந்த விசாரணையே சரியில்லை. அதாவது நாங்கள் என்ன பண்ணுறோம், வேங்கைவயல் சம்பவம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் இருபத்தி ஆறு அது வெளியே வருது. அதற்கு முன்னாடியே வந்து அந்த மலம் கலந்த குடி தண்ணீரை வந்து அந்த மக்கள் குடிச்சிருக்காங்க. அதில் இம்மிடியேட்டாக ஒரு பெண் குழந்தை பாதிக்கப்படுது. அது உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற அரசு மருத்துவமனைக்கு போகிறாங்க. அங்கே போன உடனே டாக்டர் செக் பண்ணிவிட்டு அந்த குழந்தை வந்து அந்த ஏதாவது குடி தண்ணியில் ஏதோ வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, நச்சு கலந்துருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது தண்ணீரை செக் பண்ணும்போது டாக்டர் வந்து கொடுத்த அறிக்கையின்படி அந்த மக்கள் வந்து உடனே என்ன பண்ணுறாங்க, தண்ணீரை பார்க்குறாங்க. தண்ணீர் வந்து அந்த மாதிரி குழம்பி ஒரு கலர் மாறி மலம் கலந்த அந்த அதை பார்க்குறாங்க. அதுக்கு இடையில குடிச்சிட்டு இருக்காங்க. குடித்த உடனே அந்த தண்ணீரை என்ன பண்ணாங்க, செக் பண்ணணும்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அங்கே அங்கே அந்த இருக்கின்ற அந்த இருபத்தி ரெண்டு அங்கே இருக்கிற வந்து மைனாரிட்டி அந்த இருபத்தி ரெண்டு குடும்பங்கள் வந்து அவங்க குடித்த தண்ணியை பார்க்குறாங்க. அந்த குடித்த உடனே அவங்களுக்கு அந்த அதை நினைக்கும் போது அவங்களுக்கு எல்லாமே ஒரு மாதிரி வாந்தி அந்த மாதிரி சூழ்நிலை உருவாகுது. இதைத்தான் வந்து அங்கே இருக்கிற ஒரு ஆயுத காவல்படை சேர்ந்த முரளி ராஜாங்கிறவர் வந்து உடனே அது வந்து அவங்க அப்பா அதை கம்ப்ளைண்ட்டாக கொடுக்க சொல்கிறாரு. அந்த கம்ப்ளைண்ட்டை கொடுக்கும்போது அது வந்து பூதாகரமாக தமிழ்நாடு முழுக்க மட்டுமல்ல இந்தியா முழுக்க ஒரு வெட்கி தலை குனியக்கூடிய ஒரு சம்பவமாக நடந்தேறி இருக்கிறது. அது கடந்த காலம் வந்து நம்ம காவல்துறை மேலே உடனே வந்து காவல்துறை அது பாதிக்கப்பட்ட மக்கள் தலித்து மக்கள் என்பதற்காக உடனே என்ன பண்றாங்க, வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ், தாழ்த்தப்பட்ட வன்கொடுமை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு பண்றாங்க. அந்த வழக்கை விசாரிக்க வந்த அந்த விசாரணை அதிகாரிகள் விசாரணை அடிப்படையில் அவங்க என்ன பண்றாங்க, அந்த செய்தி தெரிஞ்ச உடனே என்ன பண்றாங்க, இந்த மாதிரி மலம் கலந்துன்னு தெரிஞ்ச உடனே உடனே அங்க இருக்கிற தாசில்தார், ஆர்ஐ, அந்த காவல்துறை அதிகாரிகள் எல்லாமே விஓட அந்த தண்ணியை தொட்டிலிருந்து வெளியேற்றாங்க. அதுதான் முதல் தவறே.
அது மலம் கலந்துருக்குன்னு சொன்னாலே அதை என்ன பண்ணும், ஆய்வுக்கு உட்படுத்துவாங்க. அதை பிடிச்சு ஒரு இதில் வச்சிருந்து நாளைக்கு ஏதாவது ஒரு டெஸ்ட் பண்ணணும்னாக்க அந்த தண்ணீர் வேணும். அப்படி செய்யாமல் டிஎன்ஏ டெஸ்ட் எப்படி பண்ணியிருப்பாங்க?
இல்லை, இப்போ சிபிசிஐடி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் சொன்ன அதே முரளிராஜா, முத்துகிருஷ்ணன், சுதர்சன், இப்போ இந்த மா இவங்க இவங்க பட்டியலினத்தை சார்ந்த இந்த பசங்களாக தான் வந்து கலந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து குற்றச்சாட்டு வந்து சிபிசிஐடி மேலே வைக்கிற மாதிரி இருக்குது.
ஆக்சுவலி அது என்ன நடக்குன்னா, முதல்ல அது வந்து அந்த பிரச்சனை எங்கேருந்து ஆரம்பிக்கிறது, ஊராட்சி மன்ற தலைவர் பத்மாவுடைய கணவர் முத்தையாட்டம் தான் ஆரம்பிக்குது. முத்தையா வந்து அங்க இருக்கிற சண்முகம் டேங்க் ஆப்ரேட்டர் அவர் தான் வந்து அவங்கள வந்து தேர்தலில் வந்து குடிதண்ணீர் தொட்டியை வந்து நாங்கள் வீட்டுக்கு வீடு வந்து நாங்கள் குழாய் அமைத்து ஒவ்வொரு வீட்டுக்கும் நாங்கள் வந்து குழாய் தண்ணீர் கொடுக்குறோம், பாதாள சாக்கடை அமைக்கிறோம் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதியில் கொடுத்ததால சண்முகம் என்ன பண்ணா இருபத்தி ரெண்டு குடும்பத்திலேருந்து ஒட்டுமொத்தமாக வாக்கு வாங்கி கொடுக்குறாரு. அப்ப அந்த இது நடக்கலைங்கிறதுக்காக தான் அந்த மாதிரி இவங்க செய்த வாக்குறுதி நடக்கலை. ஒரு இடத்துல என்ன பண்றாங்க, கிராம சபை அது வந்து நடக்குது. அது அந்த சபையில வந்து இவங்க என்ன பண்றாங்க, பைப்பெல்லாம் வீட்டுக்கு வீடு போட்டதா வந்து இவங்க வந்து அந்த கிராம சபையில கணக்கு காட்டுறாங்க. இந்த மாதிரி நடக்கலையே, இது ஏன் கணக்கு காட்டுறேன்னு கேட்கும்போது தான் ஒரு ஒரு மோட்டிவேஷன் உருவாகுதுன்னு சொல்றாங்க, களவாயில சொல்றாங்க. அப்ப அங்கதான் ஒரு பிரச்சனை உருவாகுது, அந்த முத்தையாவுக்கும் சண்முகத்துக்கும் உள்ள பிரச்சனையில. சண்முகத்தை வந்து டேங்க் ஆப்ரேட்டர் அந்த பதவியிலேருந்து அவரை நீக்கிட்டு வேற ஒருத்தர் போடுறாங்க. அங்க ஒரு இருக்கிற பிரச்சனை தான் வந்து அந்த சண்முகத்தை பழி வாங்கணுங்கிறத தான் முத்தையா பண்ண வேலைங்கிறதான் சொல்றாங்க. முத்தையா வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர். அப்படிப்பட்டவரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தலித் மக்கள் மீதே அந்த குற்றத்தை வந்து வைக்கிறாங்க.
இல்லை, இப்போ நீங்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தோன்னு சொல்கிறீங்க. ஆனால் இப்போ தொடர்ந்து இரண்டாம் இப்போ தொடர்ந்து இரண்டு பீரியடாக விடுதலை சிறுத்தைகள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் கூட்டணியில் இருக்கிறீங்க. இப்போ கூட்டணியில் இருக்கும்போது கூட்டணி கட்சியை உங்களுக்கு வந்து இது மாதிரி செயல் செய்வாங்களா?
கூட்டணியில் இருந்த தவறு சுட்டி காட்டக்கூடாதா?
இல்லை, தவறு சுட்டி காட்டக்கூடாதுன்றத தாண்டி கூட்டணியில் இருக்கும்போது குறைஞ்சபட்சம் அவங்க வந்து உங்களுக்கான சப்போர்ட் தானே பண்ணுவாங்க. எப்படி உங்களுக்கு அவங்க இது பண்ணுவாங்க?
சப் எங்க இப்ப இங்க நீங்க இப்ப தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து இன்னைக்கு நடக்கிற படுகொலைகள், ஆணவ கொலைகள், இன்னைக்கு சாதிய வன்கொடுமைகள் இன்னைக்கு பார்த்துருக்கலாம். பொங்கல் கடைசி நாள் கருநாள் அன்னைக்கு புவனகிரி அடுத்த ஊர்ல வந்து பொங்கல் நிகழ்ச்சி நடத்துறது வந்து காவல்துறை வந்து உள்ள பூந்தில் லத்தி சார்ஜ் பண்ணுது. இப்போ வேங்கைவயல் நிகழ்ச்சியிலே வந்து நிகழ்விலே வந்து தலித்துகள் மீது வந்து குற்றச்சாட்டை வந்து திருப்புறாங்க.
நான் என்ன கேட்கிறேன்னாக்க, குற்றப்பத்திரிகைங்கிறது வந்து நீங்க வந்து நீங்க அந்த குற்றப்பத்திரிகை ரெடி பண்ண பிறகு நீங்க என்ன பண்ண, அந்த குற்றப்பத்திரிகை வந்து பாதிக்கப்பட்டவங்கள்ட்ட வந்து கொடுக்கணும். இதெல்லாம் இது இருக்குது, இதெல்லாம் நடந்தது, இதெல்லாம் உங்களை தான் சொல்றாங்கிறது வந்து நீ நீங்க சமர்ப்பிக்காதவே நீங்க எப்படி வந்து நீங்க வந்து அவங்க மேல குற்றச்சாட்டை வந்து நீங்க வைக்க முடியும்? இது முதல் வந்து ஒருபட்சமான நடந்த அந்த விசாரணை அது.
இப்போது ஒரு பட்சமாக வந்து சிபிசிஐடி விசாரிக்குதுன்னு சொல்கிறீங்க. இன்னும் அந்த கிராமத்தில் வந்து மக்கள் வந்து விழிப்புணர்வு அடையல, இல்லை அந்த மக்களுக்கு வந்து அடிப்படை தேவையான வசதிகள் செஞ்சு கொடுக்காம அரசு தாமதிக்கிறதா ஏதாவது?
இதுல என்னன்னாக்க வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் நம்ம இன்னமும் அவங்க அப்படித்தான் இருக்கணும் தான் இப்ப நிறைய வந்து ஊராட்சி மன்ற தலைவருடைய போக்கு. அது எந்த அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், அங்கே இருக்கிற அரசு அந்த வந்து அந்த பிரதிநிதியாக இருக்கிறவங்க வந்து ஒரு தலித்து மக்களுக்கு இன்னமும் வந்து தலித் பகுதியிலேயே, இன்னும் சொல்ல போனால் தலித்து ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கிற பகுதியிலேயே அவருக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகளை வந்து கொடுக்காம இன்னும் அவருக்கு மேல உள்ளவங்க இருக்காங்க.
இல்லை, இப்போ நீங்கள் ஊராட்சி மன்ற தலைவருக்கே சலுகைகள் கொடுக்கல, இல்லை அவரே மதிக்கலைன்னு சொல்கிறீங்க.
அதான் சொல்றேன், இப்ப இப்ப நிறைய ஊர்ல இப்ப நம்ம கண்கூட பார்க்கணும். நம்ம இது ஏதோ எடுத்துக்கட்டி பேசல, நம்ம இப்ப நிறைய வந்து மீடியா மூலமா இப்ப நம்ம பார்த்திருக்கோம். ஊராட்சி மன்ற தா தாழ்த்தப்பட்ட பகுதியில் இருக்கிற தாழ்த்தப்பட்ட ஊராட்சி மன்ற தலைவர் வந்து ஒரு குடியரசு, அதாவது குடியரசு தினத்தன்னைக்கு சுதந்திர கொடியேற்ற முடியல, அவருக்கான ஒதுக்கப்பட்ட அந்த சேர்ல உட்கார முடியல. இந்த மாதிரி நம்ம நிறைய இப்போ வந்து நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இது ஒரு நவீன தீண்டாமையா தான் இருக்குது.
இல்லை, இப்போ நீங்கள் நவீன தீண்டாமைன்னு சொல்கிறீங்க. பெரியார் வழியில் நாங்கள் அரசியல் பண்ணுறோம், சமூக நீதி ஆட்சி, நாங்கள் சமூக நீதியாக போராடுறோம்னு சொல்லக்கூடிய கூட்டணி தானே அந்த கூட்டணி. அதில் தானே திமுக தானே தலைமை வகிக்குது. அதை இப்போ நீங்கள் வந்து திமுக குற்றம் சாட்டுற மாதிரி தானே இருக்கும்.
இல்ல அப்புறம் எனக்கு இப்போ சமூக நீதி ஆட்சின்னு சொல்லும் போது நம்ம இன்னமும் பாருங்க, சமூக நீதி ஆட்சியில இன்னமும் ஒரு ஒரு தனி சுடுகாடா தானே இருக்குது. இன்னும் ஒரு சுடுகாடா என்ன வரலையே. சமூக நீதி எங்க இருக்குது? இன்னைக்கு பார்க்க போனா இன்னைக்கு வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்திலே வந்து உட்பிரிவிலே வந்து தனித்தனி சுடுகாடா தானே வச்சிருக்காங்க. அருந்ததிக்கு தனி சுடுகாடு, பறையர்களுக்கு தனி சுடுகாடு, வண்ணார்களுக்கு தனி சுடுகாடுன்னு தானே இப்ப இருக்குது. அதுலயும் பாருங்க, இன்னும் சில ஊர்ல வந்து எடுத்துக்க நிதி நிறுத்தத்துல சுடுகாடே இல்லாம இருக்காங்க. அப்ப இங்க சமூக நீதி பேசும்போது சமூக நீதி எங்க இருக்குது? சமூக நீதிங்கும் போது சமத்துவமான புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய சட்டம் வந்து அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதுங்க? அரசியலமைப்பு சட்டத்தினுடைய விழுமியங்கள் என்ன சொல்லுது? சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் சொல்லுது. அது யாரும் இன்னும் பேரளவுல தான் சொல்றாங்க. அஞ்சி அது நம்ம எத்தனை அதாவது ஆட்சி மாறினாலும் காட்சி மாறுவதில்லைங்கிற மாதிரி காட்சி மாறவே இல்லை. இன்னமும் வந்து நம்ம அடிப்படை தேவைகளுக்கு குடிதண்ணீருக்கு போராடிட்டு இருக்கோம். இப்ப வேங்கைவயல் இப்ப நிகழ்வே இரண்டு ஆண்டுகளுக்கு மேல ஆயும் அந்த குற்றப்பத்திரிகை எப்படி வந்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க பாருங்க. இப்ப இது எப்படின்னாக்க, குற்றம் சாட்டப்பட்டவர்கள், குற்றம் யாரு வந்து புகார் மனு கொடுக்குறாங்களோ காவல்துறை புகார் மனுவே புகார் கொடுத்துரு மேலே இப்ப போட்டுட்டு இருக்காங்க. இப்ப
இல்லை, ஏன்னா இப்போ நீங்கள் புகார் கொடுத்தவங்க மேலே அவங்க வழக்கு பதிவு பண்ணுறாங்கன்னு சொல்லும்போது நம்ம இன்னொரு கேள்வி எழுப்புறோம். என்ன அப்படின்னா, சுதர்சன் அப்படின்ற ஒரு பையன் வந்து சுலட்சணான ஒரு அம்மா, அவங்க அம்மாவோட உரையாடுறாரு. என்ன உரையாடுறாரு அப்படின்னா, எப்போ அடிச்சு கேட்டாலும் ஒத்துக்காதானே இவங்க சொல்றாங்களா, அப்போ அவர் கலந்ததானே நம்ம வந்து பார்க்க முடியும்.
இல்ல, அதுல என்ன சொல்றாங்கன்னாக்கா நல்லா அதுல கேட்கணும். அந்த ஆடியோ வந்து கட் பண்ணி போட்டிருக்காங்க. அந்த ஆடியோல என்ன பேசுறாங்கன்னாக்க, அந்த ஊராட்சி மன்ற தலைவர் மீது நடவடிக்கை எடுக்கணும், எடுக்க முடியாத பட்சத்தில் சுதர்சன் மீது அவனுக்கு ஒரு ஆசை வார்த்தையை கூறி, நான் உனக்கு ஒரு அரசு வேலை வாங்கி தராங்க, உங்க ஊர்லயே வந்து ஊராட்சி செயலாளரா பதவி கொடுக்குறேன், நீ இந்த வந்து குற்றத்தை ஒத்துக்க, ஏன்னா அவங்க பாதிக்கப்படுறாங்க, சாதி இந்துக்கள், அதாவது அவங்களுக்கு விசுவாசமா இருக்கிறதுக்கு வந்து அந்த தம்பியை வந்து ஒத்துக்க சொல்றாங்க. அதனாலதான் வந்து திருச்சியில வந்து அங்க இருக்கிற அதிகாரிகள் கூப்பிடும் போது அது சொல்றாங்க, எப்பா அவங்க அம்மா சொல்றாங்க, சுதர்சன் அம்மா என்ன சொல்றாங்க, இங்க வந்து நமக்கு வேலை தரேன், பணம் தரேன், அந்த குற்றத்தை நீ ஒத்துக்க, ஏன்னா நீ போட்டோ எடுத்துன்னு சொல்றாங்க, அது நீ போய் அங்க பார்த்துருக்கிற, மலம் கடந்த பார்த்துருக்கிற, அது என்னைக்கு பார்த்துருக்காங்க, மூன்றாவது நாள் நாலாவது நாள் தான் போய் பார்த்துருக்காங்க. அந்த குடிநீர்ல வந்து மலம் கலந்தது வந்து அது நல்லா தெரிஞ்சுங்க ஒரு விஷயம், தண்ணி குடிக்கிறது ஒரு நாள், குழந்தை இரண்டாவது நாள் பாதிக்கப்படுது, மூன்றாவது நாள் தான் வந்து அந்த ஊரே போயிட்டு தண்ணி டேங்க்ல ஏதாவது இருக்குதான்னு சொல்லி போய் பார்க்க போறாங்க. அப்படி இருக்கும்போது அப்படி குற்றவாளி எப்படி போய் அதை பார்க்க முடியும்? ஆனா இந்த குற்றத்தை நிகழ்த்திய வந்து முத்தையாங்கிறது வந்து அந்த ஊரே சொல்லுது. இன்னும் சொல்றேன் பாருங்க, நல்லா தெளிவா கேட்டுங்க. ஒரு சிபி சிபிசிஐடி விசாரணை எப்படி நடக்கணும்னாக்க, இருபத்தி ரெண்டு குடும்பம் இருக்குது. அந்த இருபத்தி ரெண்டு குடும்பம் மலம் கலக்க போறா, நம்ம புள்ளதான் மலம் கலக்க போறான், மூணு பேர் குடும்பத்துல இருக்கிறவங்க மூணு பேர் போய் மலம் கலக்குறாங்கனாக்க, அப்ப அந்த மூணு பேர் இருபத்தி ரெண்டு குடும்பம் பத்தொன்பது குடும்பம் தான் தண்ணி பிடிச்சிருக்கோம். அந்த மூணு குடும்பம் நீ தண்ணி பிடிச்சிருக்காது. நல்லா நல்லா என்னுடைய என்னுடைய பதில் நல்லா கேட்டுங்க. மூணு குடும்பம் இந்த மாதிரி வந்து கழிவு நீர் வருது, மலம் கலந்த நீர் வருதுனாக்க அவங்க தண்ணியே பிடிச்சிக்க மாட்டாங்க.
அவங்களாம் குடிச்சாங்கன்றீங்களா?
அவங்களும் தானே பிடிக்கிறாங்க அன்னைக்கு. அந்த இருபத்தி ரெண்டு குடும்பம் தானே பிடிக்குது. அப்படி அவங்க பிடிக்காது இருந்திருந்தா பக்கத்துல இருக்கிறவங்க, ஓ ஏன் சுதர்சன் வீடு வந்து தண்ணி பிடிக்கல அன்னைக்கு, முரளிராஜா வீடு தண்ணி பிடிக்கல, முத்துகிருஷ்ணன் வீடு தண்ணி பிடிக்கலன்னு சொல்லி கேட்டிருப்பாங்கல்ல, அந்த மக்கள் காட்டி கொடுத்துருப்பாங்கல்ல. இது எந்த விதத்துல வந்து ஒரு ஒரு நியாயமான இருக்குதுன்னு சொல்லி பாருங்க.
இல்ல, அப்படி இவங்க தண்ணி பிடிச்சது குடிச்சாங்களா அப்படின்றது ஒரு இருக்குல்ல.
இன்னும் ஒண்ணு, குடிச்சதுன்னு சொல்லும் போது முரளிராஜாவுடைய தங்கச்சி வீடு அங்க இருக்கு, அத்தை வீடு அங்க இருக்கு, மாமா வீடு அங்க இருக்கு. எப்படி இவன் மலம் கலந்து தன்னுடைய மாமா வந்து அந்த மலம் தண்ணி மழை தண்ணீரை குடிக்கலாம்னு அவன் எப்படி யோசிப்பான்? அவங்க அக்கா வீடு அங்க இருக்கு, அவங்க சித்தி வீடு இருக்குல்ல, அந்த இருபத்தி ரெண்டு வீடு அவங்களை சார்ந்தவங்க, அவங்க ரத்தத்தை வந்தான் தானே. இவன் எப்படி மலத்தை போட்டுட்டு வந்து அவங்களே குடிக்க சொல்லுவான்? இது ஒரு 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 காவல் துறையில வேலை செய்யற தம்பி, ஒரு சமூகத்தை காக்கக்கூடியவன், ஒரு ம மனித குலத்தை காக்கக்கூடிய இடத்துல இருக்கிறவன், ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை படிச்சுட்டு ஒரு உறுதிமொழி ஏற்று வந்தவன் எப்படி இந்த மாதிரி ஒரு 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 கடுமையான வந்து இந்த மாதிரி ஒரு இழிச்சலை செய்ய முடியும்? இது முற்றிலும் திரிக்கப்பட்டவை. சாதி இந்துக்களால், அரசு பதவியில் இருக்கிறவர்களால், பாதிக்கப்பட்ட மக்கள் மீதே, பாதிக்கப்படுபவர்கள் மீதே சுமத்துகிற குற்றம் தான் இது.
இப்போ சிபிசிஐடி வந்து பாதிக்கப்பட்ட தலித் மக்கள் மீது போலியா ஒரு
இது திட்டமிட்டத்தான். அதாவது அறிக்கைங்கிறது வந்து ஒவ்வொரு அறிக்கையும் வந்து பாதிக்கப்பட்டவங்கள்ட்ட காட்டணும். அவங்க காட்டாதே வந்து அறிக்கை சமர்ப்பிக்கிறாங்க. அது எப்படி வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியது? அரசியலமைப்பு சட்டம் தாழ்த்தப்பட்ட ஒரு வன்கொடுமை சட்டத்துல என்ன ஆர்டிகல் நாலு என்ன சொல்லுதுனாக்க, அந்த பாதிக்கப்பட்ட இடத்துல என்ன நீ அறிக்கை தயார் செய்யறியோ அந்த அறிக்கையை வந்து பாதிக்கப்பட்ட விக்டிம் சைடில் கொண்டு போய் கொடுக்கணுங்கிறாங்க. அது அதை கொடுக்கவே இல்லையே.
இப்போ இதை ஒட்டி தான் விசிக வழக்கு வழக்கு தொடுத்தது.
எங்களுக்கு நம்பிக்கை இல்லாத, அதாவது காவல்துறை மேல நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிதான் சிபிசிஐடிக்கு நம்ம மாத்துறோம்.
இல்ல, இப்ப காவல்துறை மேல நம்பிக்கை இல்லைன்றீங்க. சிபிசிஐடி வந்து தமிழ்நாடு காவல்துறை சார்ந்தது. தமிழ்நாடு காவல்துறையோட தலைவராக இருக்கக்கூடியவர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான். அவர் தான் முதல்வர்.
முதலமைச்சர் தான், முதலமைச்சர் கண்ட்ரோல் இல்லை, இப்ப நீங்க காவல்துறை கண்ட்ரோல் இல்லையே. அதனால தானே உளுந்தூர்பேட்டையில நாலு சம்பவம் நடக்குது. தாழ்த்தப்பட்ட மக்கள் பாதிக்கப்படுறாங்க, ஒரு மாணவர் பாதிக்கப்படுறார், சாதி சாதி சாதியை சொல்லி அடிக்கிறாரு, அவர் மீது வழக்கு போடுறாங்க. அடுத்த ரெண்டாவது மாதமே அவர் வந்து எம்எ பண்றாரு. ஒரு டிஎஸ்பி பிரதீப்ங்கிற உளுந்தூர்பேட்டையில இருக்கிற டிஎஸ்பி வந்து எம்எ பண்றாரு. பாதிக்கப்பட்ட ஒரு பெண் வந்து ஒரு ஒரு சாதி மறுப்பு திருமணம் பண்றாங்க. அவங்க மீது, அதாவது அவங்க தம்பியை வந்து எப்படி வந்து என்னுடைய தங்கச்சியை வந்து கல்யாணம் பண்ண சொல்லி கேட்டு அவர் அடிக்கிறாரு. அடிச்சு ரத்தம் சொட்ட சொட்ட அதை வந்து அது ஒரு வழக்கு பதிவாகுது. அந்த வழக்கு அவரே எம்எ பண்றாரு, சார்ஜ் ஷீட் போடல, விசாரணை பண்ணல. அடுத்தது வந்து ஒரு வழக்கறிஞர் வந்து கிருஷ்ணாங்கிற வழக்கறிஞரை வந்து மேனாள் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் குமரகுரு வந்து அடிச்சு அவரை ரத்தம் சொட்ட சொட்ட இருந்த வந்து வழக்கு போட்டாங்க, வன்கொடுமை சட்டம் வழக்கு போட்டாங்க. அந்த அந்த எஃப்ஐஆரையும் வந்து இவர் எம்எ பண்றாரு. இப்போ நல்லாளக்குப்பத்துல பொங்கல் அன்னைக்கு மறுநாள் நடந்த இஷ்யூ, பாதிக்கப்பட்டு ஒரு ஒரு தாய் வந்து மூக்கு உடைஞ்சு ரத்தம் சொட்ட சொட்ட ஒழுகுது. நான் தான் போன் பண்ணி சொல்றேன், எஸ்பிக்கு பேசுறேன், மாவட்ட கண்காணிப்பாளர் பேசுறேன், மாவட்ட துணை கண்காணிப்பாளர் பேசுறேன். அவர் போய் வந்து வழக்கு போறாரு. பாதிக்கப்பட்டவங்க மேலே திருப்பி வந்து கவுண்டர் பெட்டிஷன் வாங்கி வழக்கு போறாரு. அப்ப காவல்துறை யாரோட கட்டுப்பாட்டுல இருந்து நாம சொல்லிக்கலாம்
இப்ப அப்ப முதல்வர் கட்டுப்பாட்டுல காவல்துறை இல்லை அப்படின்னு வந்து ஒத்துக்கலாமா?
இல்லைங்கிறது எங்களுக்கு வந்து நான் ஆணித்தரமா சொல்றோம். நாங்க காவல்துறை முதல் முதல்வர் கட்டுப்பாடு
இல்ல, நீங்க இப்படி சொல்றதா பார்த்தா முதல்வர் கட்டுப்பாட்டுல காவல்துறை அப்படின்னா முதல்வர் வந்து ஏதோ போ சும்மா ஒரு பின்பமா தானே இருக்கிற மாதிரி தெரியுது.
இல்லை. இப்ப அப்படி இப்ப நம்ம நம்ம இது எந்த ஆதங்கத்துல பேசணும்னாக்க, ஒரு நல்ல சில காவல் அதிகாரிகள் நல்லா இருக்கிறாங்க, அவருக்கு கீழே இருக்கிறவர்கள், அதாவது என்னன்னாக்கா இப்ப முதலமைச்சர் வந்து ஒரு விழிங்கிற ஒரு ஒரு கண்காணிப்பு குழு வந்து நியமிச்சிருக்காரு ஒவ்வொரு மாவட்ட ஆட்சித்தலைவர்கள்.
அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து தினமும் வந்து விழிங்கிற கண்காணிப்பு குழு மூலமா கண்காணிக்கணும். காவல்துறை என்ன பண்ணுது, சட்ட ஒழுங்கு சீர்கெடுக்குதா, யார் காவல்துறை வந்து நீ அதை கரெக்டாக வந்து புகார் மனுகளை வந்து கரெக்டாக விசாரிக்கிறாங்களா, அந்த பெறப்பட்ட புகார் சிஎஸ்ஆர் போட்டிருக்காங்களா, போட்ட எஃப்ஐஆருக்கு நடவடிக்கை எடுத்துருக்காங்களாங்கிறத பார்க்கணும். இப்போ அது நடக்கவே இல்லையே. இன்னும் சொல்ல போனா வந்து எஸ்சிஎஸ்டி வன்கொடுமை சட்டத்தையே தெரியாத மாவட்ட ஆட்சியெல்லாம் இருக்காங்க, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் இருக்காங்க. இது என்ன பண்ணோம், இதை சீரியஸா எடுக்கணும். முதலமைச்சர் அவர்கள் இதை சீரியஸா எடுத்தாதான் இந்த மாதிரி ஒன்றா ஒரு கரும் புள்ளிகள் அவர் மேல விழாது.
உங்களோட உங்களுடைய அழுத்தங்கள் அந்த கட்சியை சார்ந்து, விடுதலை சிறுத்தை சார்ந்து திமுக மீது அல்லது ஸ்டாலின் அவர்கள்ட்டே வந்து இது வரைக்கும் நீங்கள் பதிவு பண்ணிருக்கீங்களா முதல்வர்கிட்ட?
இல்லை, இப்போ நடக்கிற சம்பவம்லாம் தினம் தினம் நம்ம ஆர்ப்பாட்டம் போராட்டத்தை ஒரு பார்த்துக்கிட்டு தானே இருக்காங்க. இது நம்ம போய் கொடுக்கணுங்கிற அவசியமே இல்லையே. இன்னைக்கு வந்து மீடியா வந்து இன்னைக்கு எண்ணற்ற மீடியாக்கள் வந்து டெலிகாஸ்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. இன்னைக்கு யூடியூப் சேனல் இருக்குது, இன்னைக்கு வந்து சமூக வலைதளங்கள் இருக்குது. இன்னைக்கு நாங்கள் நேற்று கள்ளக்குறிச்சியில் ஆர்ப்பாட்டம் பண்ணோம், அதுக்கு முன்னாடி வந்து உளுந்தூர்பேட்டையில் ஆர்ப்பாட்டம் பண்ணோம், அதுக்கு முன்னாடி கடலூரில் ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம், நாங்கள் புதுக்கோட்டையில் ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம், திருச்சியில் ஆர்ப்பாட்டம், எல்லா ஆர்ப்பாட்டங்களும் போகுது.
இது இப்போ நீங்கள் நீங்கள் சொல்கிற ஆர்ப்பாட்டங்களோ போராட்டங்களோ பார்த்தீங்கன்னா ஏதோ அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா ஒரு சின்னதாக கண் துடைப்பு மாதிரி இல்லை அந்த மக்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கான தீர்வு நோக்கி போகிற மாதிரி தெரியல.
இல்லை, அதுக்கு தான் இப்போ நம்ம சிபிஐ விசாரணை கேட்டிருக்கோமே. இப்போ இப்போ நம்ம ஒவ்வொரு விஷயமும் நம்ம எடுக்கும்போது அங்கே இருக்கிற வந்து வட்டாட்சி இருக்காங்க, மாவட்ட ஆட்சி இருக்காங்க. ஏன் இந்த ஒரு பிரச்சனை வருது, ஏன் இவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க, அங்கே பதியுது இல்லை. அந்த பதிவேடுகள் வந்து தினம் தினம் அந்த அந்த மாவட்டத்துக்குள்ளே என்ன நடக்குதுங்கிறது அங்கே போகுது. அந்த மாவட்டத்திலேருந்து அதுக்கு மேலே இருக்கிற அதிகாரிகள் வந்து கேட்பாங்களே, இந்த ஏன் ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்கன்னு. அப்போ அவங்கள வந்து நம்மளோட கோரிக்கை நிறைவேற்ற இடத்துல அவங்க இருக்காங்க, நம்ம கோரிக்கை சொல்லக்கூடிய இடத்துல இருக்கோம், அவங்க நிறைவேற்றக்கூடிய இடத்துல அவங்க இருக்கிறாங்க. அப்போ அவங்க தான் பார்த்து அதை நிறைவேற்றணும். அது.
அப்போது நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த வேங்கைவயல் மக்களுக்கு ஒரு நல்ல விதமான ஒரு தீர்ப்பு கிடைக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்போம். இவ்வளோ நேரம் உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, மிக்க நன்றி.
நன்றி, நன்றி.